உலகம் உண்மையற்றது அல்ல, உங்கள் மனம் உண்மையற்றது. உலகம் முற்றிலும் உண்மை, உங்கள் ஆன்மாவும் உண்மை, உலகமும் உண்மை. ஆனால் இரண்டுக்கும் இடையில் ஒரு அசத்தியம் நிற்கிறது. அந்த அசத்தியத்தின் பெயர் மனம். மனம் என்பது மாயை. மாயையிலிருந்து விடுபட விரும்புபவன் மனதிலிருந்து விடுபட வேண்டும். மரணம் பெரிதாக தெரிவதற்கு காரணம் வாழ்க்கையும் பெரிதாக தெரிவதுதான். இரண்டும் ஒரே சரி விகிதத்தில்தான் இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை மிகவும் அர்த்தமுள்ளதாக தோன்றினால் நீங்கள் சாவுக்கு பயப்படுவீர்கள். வாழ்க்கை அர்த்தமற்றதாக மாறிவிடும்போது மரணமும் அர்த்தமற்றதாகவே தோன்றும். எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கின்றன என்று சொல்லும் நிலைக்கு நீங்கள் எப்போதும் வருவதில்லை. ஒவ்வொரு கணமும் புதிய ஆசை உங்களை பற்றி கொள்கிறது. உங்கள் அறிவு கருவூலத்தை திருட ஒருவன் வந்து விடுகிறான். அந்த திருடன் வேறு யாரும் அல்ல, உங்களிடம் எழும் புதிய ஆசைதான் அந்த கள்வன். முதலில் நீ உனது சொந்த பிரச்சனைகளை பார். அவற்றை நேருக்கு நேர் எதிர்கொள். முதலில் உனது உயிர் உணர்வை மாற்றுவதற்கு முயற்சி செய். உருமாற்றம் அடைந்த ஒரு மனிதனால் மட்டுமே மற்றவர்களிடமும் மாற்றத்தை தூண்டுபவராக இருக்க முடியும். அதிக அப்பாவியாகவும் அறிவு குறைவாகவும் குழந்தைகளைப் போலவும் வாழ்க்கையை வேடிக்கையாக அனுபவிக்கவும். ஏனென்றால் உண்மையில் இதுதான் வாழ்க்கை. குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு விஷயம், தாயாக இருப்பது என்பது முற்றிலும் வேறான விஷயம். எந்த பெண் வேண்டுமானாலும் பிறப்பளிக்கலாம், அது வெறும் சாதாரண விஷயம். ஆனால் தாயாய் இருப்பது ஒரு கலை. அதற்கு நிறைய புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்நியமற்ற பாவனையுடன் என்னை நேசிப்பது, இரண்டு அல்ல ஒன்றே என்று ஆகிவிடும்படி நேசிப்பது, இதுவே பிரார்த்தனைக்கும் பிரேமைக்கும் உள்ள வித்தியாசம். எங்கே இரண்டு தனித்தனியாக இருந்து வருகிறதோ அங்கே பிரேமை இருக்கும். எங்கே இரண்டும் இணைந்து விடுகிறதோ அங்கே பிரார்த்தனை இருக்கும்.